seeman அவர்கள். உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காருல்ல.
ஏன் அப்புறம் போறீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு? கீழ்கோர்ட்டில் நடத்தி முடிக்க வேண்டியதானே? ஏன் டெல்லி கோர்ட்டுக்கு போறீங்க? ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு போறீங்க? நீங்க தான் அந்த கட்டமைப்பே வேணான்றீங்களாங்க. இந்திய ராணுவத்தை எதிர்ப்பு பண்றீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உங்களால் என்ன seeman சொல்றது வந்து சரிதான்னு நீங்க முடிவு பண்ணிட்டு நீங்க சொன்னீங்கன்னா பார்வையாளர் உங்களை கொன்றுவான். ஒரு சட்டம் இருக்குன்னா நீ புரட்சியும் செய்ய மாட்ட, சட்டத்துக்குள்ள இருந்தும் அந்த வேலையை செய்ய மாட்ட அப்படின்னா நீ என்னதான் சொல்ல வர? அஞ்சு முறை வரைக்கும் ஒரு சின்னத்தை நீங்க பயன்படுத்தலாம். நீங்க உள்ளாட்சியில் பயன்படுத்துறீங்க, நாடாளுமன்றத்தில் பயன்படுத்துறீங்க, சட்டமன்றத்தில் பயன்படுத்துறீங்க, இடைத்தேர்தலில் பயன்படுத்துறீங்க, முடிஞ்சு போச்சு உங்க கதை. ஏதாவது ஒரு அங்கே போய் அவன்கிட்ட அப்ளிகேஷனே போடலையே, நான் எதுக்கு தேர்தல் ஆணையத்தில் ஒன்றிய அரசுல போய் கேட்பேன் அப்படின்னா உங்களுக்கு சின்னம் கிடைக்காது. இப்போ என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண முடியும்னு கேட்குறேன்.
மகளிர் உரிமை தொகை மூவாயிரம் ரூபாய் வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசிடம் வந்து வலியுறுத்துவோம்.
நீங்கள் வாங்குற சோப்பு சீப்பு கண்ணாடியிலேருந்து பவுடர்லேருந்து சாப்பாட்டு பொருள்லேருந்து எல்லாத்துலேயும் வரி வசூலிக்கப்படுது. அந்த வரி மத்திய அரசுக்கு போது மாநில அரசுக்கும் வரி வருது. வரி என்ன பண்ணும்? உங்களுக்கு தேவையான சுகாதாரம், குடிநீர், சாலை வசதி, இந்த மாதிரி வசதிகளை மேம்படுத்த அந்த பணத்தை உங்கள்கிட்ட வாங்குற காசு உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுக்கு அரசாங்கம்?
மக்கள் நலத்திட்டங்கள், அடிப்படை தேவைகள்.
இது ரெண்டாயிரம்ன்றது ஆயிரம்ன்றது மூவாயிரம் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. அதை இந்தியா முழுக்கும் கொடுக்கணுன்றதெல்லாம் வந்து திட்டம் நல்லா இருக்கு. நான் நான் அந்த திட்டத்தை கொச்சைப்படுத்தலை. இப்போ வருமானம் வேணும்ல
இல்லை, இவ்வளோ பெரிய தேர்தல் அறிக்கை குழு போட்டு எழுதுனவங்க வந்து சும்மா எழுதியிருப்பாங்களா? ஆராய்ச்சி பண்ணாமல் எழுதியிருப்பாங்களா?
அவங்களுக்கு. ஆராய்ச்சிலாம் பண்ணுவாங்க. எப்படி ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்கன்னா, ஓட்டை எப்படி கவர்வது, வாக்காளரை எப்படி இழுப்பது.
பாமக வந்து கடைசி நேரத்தில் ஏன் பாஜக பக்கம் திரும்பி அப்படின்னு நினைக்கிறீங்க?
anbumani மேலே ரெண்டு வழக்கு இருக்குது. இதுதான் மிக முக்கியமான காரணம். இந்த இட சிக்கிட்டாங்க. அப்ப இந்த கெட்ஸே இல்லாத நீங்க எப்படி கட்சி நடத்த முடியும்? இந்த கெட்ஸ் இல்லாத நீங்க எப்படி சமூக நீதி பேச முடியும்?
தேச நலன் கருதி நாங்கள் கூட்டணி வைத்தோம் அப்படிங்கிறாங்க.
மாற்றம் முன்னேற்றம், ஓ இந்த மாற்றமா, இந்த முன்னேற்றமா? அப்ப anbumani மாற்றம், anbumani முன்னேற்றம், anbumani க்கு பதிலாக சௌமியா அவர்கள் தேர்தல் நிற்பதுதான் மாற்றம். இந்த மாற்றத்துக்காக நீங்க முடிவெடுத்தீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. வெற்றி வாய்ப்பு கொடுங்க, எதிர்காலம் அவ்வளோதான். உங்களுக்கு பீஸ் ஆயிடுச்சு, அவுட். உங்க பல்பு இனிமேல் எரியாது. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இனி பாட்டாளிக்கான கட்சி அல்ல.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய திரு kudanthai arasan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், மகிழ்ச்சி.
எப்படி சார் இருக்கீங்க?
நீ நல்மா?
நலமா இருங்க சார். நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை வந்து இந்த தேர்தலில் மைக் சின்னம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பத்தோரு லட்சம் ஓட்டு கிட்ட வாங்கியிருந்தார் seeman அவர்கள். இந்த முறை அதை தாண்டி வெல்வோம் அப்படிங்கிற ரீதியில தான் வந்து என்டிகேல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அவர் வாய்க்குள்ளே மைக் இருக்கு, தனியாக சின்ன வரணுமா? அவர் வாயே மைக்கு தானேங்க. அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் என்பது வந்து ரொம்ப முக்கியமானது. எல்லாத்தையும் வாயில் அல்வா கட்டிட்டு போயிடலாம், அது முக்கியம். அதை நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்கன்னு இதை தெரிஞ்சு போச்சு. ஒரு தேர்தல் ஆணையம் என்பது ஒன்றிய அரசு, ஒன்றிய மத்திய அந்த இதில் கட்டுப்பாட்டில் உள்ளது. பல எல்லா மாநிலங்களும் கட்டுப்படுத்துகிற ஒரு ஒன்றிய அரசுடைய இதில் ஒரு அட்டானமஸாக இயங்கக்கூடியதான். நாங்கள் நெய்தல் படை அமைப்போம், கடலில் வந்து படையை கட்டி நாங்கள் வந்து இந்திய இராணுவத்தை எதிர்த்தா சண்டை போடுவோம்ல. இப்போ தேர்தல் ஆணையத்தில் நீ கொடுக்க முடியலன்ட்டான உன்னால் என்ன பண்ண முடியும்? முதல்ல அதை செய்யுங்க. என்ன புருடாவா?
இல்லை, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காருல்ல.
ஏன் அப்புறம் போகிறீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு? கீழ்கோர்ட்டில் நடத்தி முடிக்க வேண்டியதுதானே? முன்சிப் கோர்ட்டில் இந்த எக்மோர்லேயே வச்சு கேஸ் கேஸ் போய் போட வேண்டியதுதானே? ஏன் டெல்லி கோர்ட்டுக்கு போகிறீங்க? ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறீங்க? நீங்கள் தான் அந்த கட்டமைப்பே வேணான்றீங்களாங்க. நான் கேட்குறது புரியுதா உங்களுக்கு இல்லையா? இந்திய இராணுவத்தை எதிர்ப்பு பண்ணுறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உங்களால் என்ன பண்ண முடியும்? நான் வேற கேட்டுருவேன், பட் என்ன பண்ண முடியும்? இப்போ இதுதான் சட்டம். இந்த வட்டத்துக்குள்ளே இருந்து தான் நீங்கள் விளையாடணும். கிரவுண்டுக்குள்ளே இருந்து விளையாடுறான் பாருங்க பிளேயரு, அவன் ஒரு விஷயத்த சொல்கிறது வேற, வெளியில் கை தட்டிக்கிட்டு ஆரவாரம் பண்ணுறவன் சொல்கிறது வேற. இவன் சொல்கிறதும் அவன் சொல்கிறதும் ஒரு கருத்தாக கூட இருக்கலாம், ஆனால் பொருந்தாது. உள்ளே இருக்கவனுக்கு தான் வழி தெரியும். உள்ளே இருக்கிறப்ப என்னவோ அதான் நீங்கள் பண்ணணும். உள்ளே இருக்கிறப்ப கிரிக்கெட்டில் அடிக்கிறப்ப சிக்ஸ் அடிக்கிறீங்கன்னா அந்த அந்த எல்லை கோட்டுக்கு வெளியில நின்று பிடிச்சிட்டு நான் வந்து கேட்சை பிடிச்சிட்டேன்னு சொன்னீங்கன்னா, ஆட்டம் உள்ளே இருக்கிறப்ப கோட்டுக்கு உள்ளே இருந்து தான் கேட்சை பிடிக்கணும். அப்போ தான் அது சிக்ஸை, அது வந்து கேட்சு. வெளில இருந்து பிடிச்சா சிக்ஸ் தான். அவன் இப்படி தான் கை காட்டுவான் அம்பையர். அதை தான் நான் பார்வையாளர் யாரும் ஒத்துக்க மாட்டான். seeman சொல்கிறது வந்து சரிதான்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா பார்வையாளர் உங்களை கொன்றுவான், அங்கேயே கலவர ஆரம்பிச்சிடும். அதனால எதுக்கு சொல்கிறேன்னா, seeman சொல்கிறதெல்லாம் பொருந்தாது என்பதற்கு இதுவே ஒரு சாட்சி. அதாவது ஒரு சட்டம் இருக்குன்னா நீங்கள் அந்த சட்டத்துக்குள்ளேயே இருந்து என்ன செய்ய போறீங்களா, புரட்சி செய்யுங்க. நீ புரட்சியும் செய்ய மாட்ட, சட்டத்துக்குள்ளே இருந்தும் அந்த வேலையை செய்ய மாட்ட அப்படின்னா நீ என்னதான் சொல்ல வர? இந்த பாவம் இந்த இந்த பச்சிலம் பாலர்கள் எல்லாரையும் ஏமாற்றி இந்த மாதிரி நட்டாத்துல கொண்டு நிறுத்துகிற வேலையெல்லாம் சரியாக வருமா? அது நியாயமா? இதெல்லாம் நீ நியாயமான அரசியல் செய்யுங்க, உண்மையை உண்மையை சொல்லி வேலை செய்யுங்க. நான் அந்த படையை அனுப்பேன், இந்த படையை அனுப்புவேன்,
அவர் தான் சொல்றாரு, எளிய பிள்ளைகள் எங்களுக்கு வந்து நீங்கள் ஓட்டு போட மறுக்கிறீங்க, உங்களுக்கு காசு கொடுக்குறாங்க, அதுக்காக போய் நீங்கள் விழுகிறீங்க, கடைசியில் வந்து உங்களுக்காக நிற்கிறது கடைசியில் நாங்கள் தான்ங்கிறாரு.
இப்படி இருந்தால் யார் ஓட்டு போடுவா? இப்படி இருந்தால் யார் போடுவா? இருங்க, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் ஆறு மாதத்துக்கு முன்னாடி அந்த விண்டோ திறந்து வச்சிருக்குன்னு அறிவிப்பு கொடுத்துட்டான். அந்த விண்டோவில் போய் உள்ளே போய் உங்கள் சின்னத்தை வந்து கிளிக் பண்ணணும். அஞ்சு முறை வரைக்கும் ஒரு சின்னத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் உள்ளாட்சியில் பயன்படுத்துறீங்க, நாடாளுமன்றத்தில் பயன்படுத்துறீங்க, சட்டமன்றத்தில் பயன்படுத்துறீங்க, இடைத்தேர்தலில் பயன்படுத்துறீங்க, முடிஞ்சு போச்சு உங்கள் கதை. நீங்கள் அதுக்கப்புறம் போய் ஆப்ஷனில் நீங்கள் போய் கிளிக் பண்ணி வச்சிருக்கணும். யாரும் கேட்கலாம் உங்களுக்கு தருவான், இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லுவான். நீ ஏதாவது ஒரு அங்கே போய் அவன்கிட்ட அப்ளிகேஷனே போடலையே. ஓ, இப்போ தான் எனக்கு புரியுது.
நான் எதுக்கு தேர்தல் ஆணையத்தில் ஒன்றிய அரசில் போய் கேட்பேன் அப்படின்னா உங்களுக்கு சின்னம் கிடைக்காது. இப்போ என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ண முடியும்னு கேட்குறேன். இதுதான் மீனவர் பிரச்சனையாக இருந்தாலும் இலங்கை பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் இதுதான் பொருந்தும். இது கூட தெரியாதவங்ககிட்ட ஆட்சியையோ அதிகாரத்தை கொடுக்கறது வீண் பலனற்றது. இப்போ நான் போராடுறேன், எனக்கு வழி இருக்குது, என்னென்ன ஒன்றிய அரசு நமக்கு எதிராக இருக்குதுன்றது தெரியும். மோடி அரசு என்னென்ன நமக்கு வந்து செய்யலைன்னு தெரியுது. குறி குறிப்பாக வந்து நமக்கான ஜிஎஸ்டியிலேருந்து நமக்கான திரும்ப தர பண விகிதாச்சாரத்திலேருந்து பல்வேறு வகையில் நமக்கு முரண்பாடு இருக்குது. அவன் செய்யலை, போராடி தான் பெறணும், எழுதி தான் பெறணும், அவங்கள பகிரங்கப்படுத்தணும், அதுக்கான சூழலை உருவாக்கணும். அப்போ என்ன பண்ணணும், பாஜக அரசை வீழ்த்தணும், ஒரு கூட்டணி அரசு அங்கே வந்தால் தான் நாம் கேள்வி கேட்க முடியும். அப்படி இருந்ததுனால தான் கடந்த காலங்களில் வந்து நம்ம நிறைய ரோடை போட்டோம், நிறைய வந்து மேம்பாலங்களை கட்டணும், நிறைய திட்டங்களை கொண்டு வந்தோம். காமராஜர் காலத்தில் வந்து பிஹெச்எல் ராணிப்பேட்டையாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், சேலம் உருக்காலையாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற திட்டங்கள்லாம் எப்படி கொண்டு வந்தாங்க. ஒரு ஆளுமையான நபர் இருந்தார். ஏன் கலைஞர் கருணாநிதி அவருடைய தலைமையில் இருந்தக்கூடிய கூட்டணி அரசுலாம் தொடர்ந்து மத்திய அரசோட இடம்பெற்றிருந்தப்போ தான் ஐக்கிய முற்ப ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் வந்து இடம்பெற்றப்போ தான் அவங்க பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் மறுக்க முடியுமா? ஊழல் அது இதெல்லாம் வேற, திட்டங்கள் வந்துச்சா இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றது கேட்கணும். நீ அப்போ இப்போ வந்து முன்னுக்கு முரணா முன்னுக்கு பின் முரணா பேசுறது என்பது சீமானுடைய வழக்கமாக இருக்குது. அவருக்கு தகுந்தாப்புல சின்னத்தை அவர் வாங்கியிருக்காரோ இல்லை அவர் தெரிஞ்சுதான் கொடுத்தாங்கன்னு தெரில. மைக் கரெக்டு தான், கத்திக்கிட்டே கிடக்கட்டும்.
மகளிர் உரிமை தொகை மூவாயிரம் ரூபாய் வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசிடம் வந்து வலியுறுத்துவோம். அதே சமயம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை வந்து சென்னையில் நடத்த மத்திய அரசிடம் வந்து வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தேர்தல் அறிக்கையில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பக்கம் திமுகவில் வந்து அவங்களும் இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையுமே வந்து குடும்ப தலைவர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்க வழிவகை செய்யப்படும், காலை உணவு திட்டம் வந்து இந்தியா முழுக்க அமல்படுத்த மத்திய அரசிடம் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், இந்தியா கூட்டணி அமைஞ்சு ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா நிச்சயமாக அதை செய்வோம் அப்படிங்கிறதுல அவங்களும் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. முதல்ல இந்த தேர்தல் அறிக்கைகளை வந்து எப்படி பாக்குறீங்க? திமுக கொடுத்ததும் அதிமுக கொடுத்ததும்.
நான் என்னை பொறுத்த தனிப்பட்ட கருத்து, இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குற பிச்சை கிச்சைன்னு பேசுகிற மாதிரி இந்த அந்த கும்பலை பற்றி என்னை கொண்டு போய் அப்படி நிறுத்துறாங்க. ஆனால் என்னுடைய ஒரு என்னுடைய பார்வையில் நான் சொல்ல வேண்டிய கருத்து, நீங்கள் வாங்குகிற சோப்பு சீப்பு கண்ணாடியிலேருந்து பவுடர்லேருந்து சாப்பாட்டு பொருள்லேருந்து எல்லாத்துலேயும் வரி வசூலிக்கப்படுது. அந்த வரி மத்திய அரசுக்கு போகுது, மாநில அரசுக்கும் வரி வருது. இந்த வரி என்ன பண்ணணும்? உங்களுக்கு தேவையான சுகாதாரம், குடிநீர், சாலை வசதி, இந்த மாதிரி வசதிகளை மேம்படுத்த அந்த பணத்தை பயன்படுத்தணும்.
மக்கள் நலத்திட்டங்கள், அடிப்படை தேவைகள்.
உங்கள்கிட்ட வாங்குற காசை உங்கள்கிட்ட கொடுக்குறதுக்கு எதுக்கு அரசாங்கம்? அதுக்கு எதுக்கு முதலமைச்சர், அதுக்கு எதுக்கு நிதியமைச்சர், அதுக்கு எதுக்கு இது வரியை போ வரியை கழிச்சிட்டு போங்களேன். அப்படி எதுக்கு வரியை வைக்கிறீங்க?
எல்லாத்துலேயும் வரியை வாங்குறது எதுக்குன்னா உங்களுக்கான அடிப்படை வசதிகளை தேர்வு செஞ்சு தரதான். மின்சாரமாக இருக்கட்டும், குடிநீராக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், இருப்பிடமாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்கு தான். அதில் இயலாமல் இருப்பான் பாருங்க, அவனுக்கு நீங்கள் வந்து என்ன தேவையோ அது செய்கிறது வேற. ஆனால் இயலாதவனையும் இயன்றவனையும் ஒன்றா சமமாக பார்க்குற பார்வையே வந்து எனக்கு அது சரியான பார்வையாக தெரியல. அது என்னென்னா ஒரு நிர்வாகம் கிடையாது. இது இந்த போக்கு வந்து ரொம்ப இப்போ ஆயிரம் ரூபான்னு அறிவிச்சார், இப்போ இவர் மூவாயிரம்னு அறிவிக்கிறாரு. இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. இதை பார்த்துட்டு மற்ற காங்கிரஸ் கட்சியிலேருந்து மற்ற மாநிலத்தில் பல கட்சிகள் வந்து அறிவிக்க தொடங்குறாங்க. இது வந்து எப்படின்னா எனக்கு இது சரியான இதாக படல. நீங்கள் வயதானவர்களுக்கு ஒரு உதவி திட்டம் கொடுக்குறீங்க கொடுக்குறீங்க அது நியாயமானது.
ஒரு ஓய்வூதியம்,
மாற்றுத்திறனாளியாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறீங்க, அது நியாயமானது.
ஒரு உதவித்தொகை.
பெண்களாக இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, கணவரை இழந்தவங்க, கணவரால் கைவிடப்பட்டவங்க கொடுங்க. பொருளாதாரத்தில் குறிப்பிட்ட அளவில் நலிந்தவங்க நீங்கள் கொடுக்கறதுனால என்னாச்சு, எனக்கு இல்லை எனக்கு இல்லை உனக்கு இல்லைன்னு அப்புறம் ஆரம்பிச்சா இந்த பணத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா எப்படி ரோடு போடுவீங்க, எப்படி ஆஸ்பத்திரிக்கு கட்டட வசதியை கட்டுவீங்க, எப்படி ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன்லேருந்து எல்லாம் பல கோடி ரூபா பொருள் எப்படி வாங்குவீங்க நீங்கள்? அப்புறம் அவன் போய் என்ன பண்ணுவான், நீங்கள் ஒரு எனக்கு ஒரு அருவருப்பான ஒரு செய்தி, ரொம்ப வேதனையான செய்தி, அருவருப்பான விட வேதனையான செய்தி. ஆஸ்பத்திரியில் குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா மூக்கில் வந்து இந்த ஒரு அந்த ஆஸ்மா மாதிரி அல்லது சளி தொல்லையில் வரவங்களுக்கு ஒரு இது வைப்பாங்க, மாஸ்க் மாதிரி வச்சு அதில் வந்து ஆக்சிஜன் கொடுப்பாங்க.
ஆமாம்,
அது வந்து இப்போ அந்த ஆக்சிஜனோடு சேர்ந்து ஒரு க கெமிக்கல் இதை இன்ஜெக்ஷன் ஒன்று போட்டாங்கன்னா அது புகையாக போய் அதை சீக்கிரம் அது இதை போய் கரைச்சி எடுத்துரும்.
ஆவியா மாறும்.
அது இப்போது அதுக்கு இரநூத்தம்பது ரூபா வசூல் பண்ணுறதா ஒரு கே கேள்வி. அது உண்மையாக பொய்யான்னு தெரில. அதுக்கு ஏதோ பணம் கட்ட சொல்கிறாங்கன்னு. இதுதான் அரசு. அப்போ இந்த நெருக்கடி ஏன் வருது? சரி, சாராய கடையை திறந்து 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 விற்றுக்கிட்டு இருக்கீங்களே, இது நெருக்கடி ஏன் வருது? இப்போ இந்த ஆயிரம் கொடுத்தா அப்போ திமுக ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கே இத்தனை சாராய கடை ஓட்டுதுன்னா மூவாயிரம் கொடுத்தா என்ன ஆகும்? எத்தனை சாராய கடை திறக்கப்படும்?
இப்போ வீரன் பிராந்தின்னு ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க இல்லையா?
வீரன் வரும், சடையாண்டி முனியாண்டின்னு பலது வரும். அதனால் அந்த இது அதனால் இந்த இந்த இது வந்து பொருளாதார தன்மையாக நான் பார்க்கல. நீங்கள் என்ன பண்ணணும்னா யாருக்கு வந்து தகுதி, அந்த தகுதி அடிப்படையில் இந்த பயனாளியாக இருக்கணும்னு பார்த்து செய்யுங்க, அதுதான் நியாயம். மற்றபடி நீங்கள் இப்போ நான் கேட்குறேன், எத்தனை அணை கட்டிருக்கீங்க, எத்தனை தடுப்பணை கட்டிருக்கீங்க, உங்களால் ஏன் கட்ட முடியல, ஏன் பணம் இல்லை? உங்கள் தந்தையார் பொதுப்பணித்துறை அமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு வந்ததுக்கு பிறகு இருந்ததும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துக்கு பிறகு இப்போ இருக்கிறதுலையும் என்ன காரணம்? ஏன்னா எல்லாம் இலவச திட்டங்கள் திட்டங்களுக்கு கொண்டு போய் கொடுத்ததுனால அது வந்து பொது திட்டங்கள் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்போ பொது திட்டங்களுக்கான நிதி உங்களால் ஒதுக்க முடியல. அப்போ எல்லா இடத்துலையும் பிரச்சனை ஏன் வருதுன்னா, பேருந்துவாக இருக்கட்டும், பேருந்து பராமரிப்பாக இருக்கட்டும், அல்லது மருத்துவமனையாக இருக்கட்டும், அல்லது கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும், அந்த கல்விக்கான கொடுக்கறது மானியமாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு கொடுக்க மானியம், கடனை தள்ளுபடி முடியாது பண்ண முடியாமல் போகிறது, இதெல்லாம் எதனால் வருது? மாணவர்களுக்கான கடனை தள்ளுபடி பண்ண முடியாத நிலைமை ஏன் வருது? ஆனால் அறிக்கையில் சொல்கிறீங்க ஏன் பண்ண முடியாத நிலைமை வருதுன்னா, கடனை வாங்கி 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 திரும்ப கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறதுக்கு, கடனை வாங்கினதுக்கு வட்டி கட்டிட்டு ஒரு ஒரு நிர்வாகத்தை முடக்கிற வேலைத்தை செஞ்சிட்ருக்கீங்க. அதனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை ஒன்று. அதனால் அதை கொஞ்சம் பரிசீலனை பண்ணணும் அது அப்படின்றது என்னுடைய கருத்து. ரெண்டு அரசும் மாறி மாறி பண்ணுறது வந்து இது ரெண்டாயிரம்ன்றது ஆயிரம்ன்றது மூவாயிரம் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. அதை இந்தியா முழுக்கும் கொடுக்கணுன்றதெல்லாம் வந்து திட்டம் நல்லா இருக்குது. நான் நான் அந்த திட்டத்தை கொச்சைப்படுத்தலை, அதுக்குள்ளே இவ்வளோ சிக்கல் இருக்குது, அதை எப்படி கையாள போகிறீங்க, அதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்கன்னு கேட்குறேன். இப்போ வருமானம் வேணும்ல
இல்லை, இவ்வளோ பெரிய தேர்தல் அறிக்கை குழு போட்டு எழுதினவங்க வந்து சும்மா எழுதியிருப்பாங்களா? ஆராய்ச்சி பண்ணாமல் எழுதியிருப்பாங்களா?
அவங்களுக்கு. ஆராய்ச்சிலாம் பண்ணுவாங்க. எப்படி ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்கன்னா, ஓட்டை எப்படி கவர்வது, வாக்காளரை எப்படி இழுப்பது, நம் பக்கம் திசை திருப்புவது, அவங்களை எப்படி வா நம்முடைய கட்சியுடைய சின்னத்துக்கு கூட்டணிக்கு வாக்களிக்க செய்வது, இதை தவிர வேற இல்லை அப்படின்னு தான் என்னுடைய பார்வைக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து நீதி உச்சநீதிமன்றத்தினுடைய கிளை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணுன்றது வந்து நியாயமானது. இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா நாக்பூரில் ஒரு சட்டசபை இருக்கும், மும்பையில் ஒரு சட்டசபை இருக்கும். அம்பேத்கர் காலத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு சட்டசபைக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வடகோடியில் இமயமலத்துக்கு கீழே மே அங்கே இருக்குது, இங்கேருந்து போக முடியும். இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வரணும்னா தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நெல்லையில் இருக்கவங்க, கடைசியில் குளச்சலில் இருக்கும் பார்த்தீங்கன்னா பாவம் ஒரு நாள் ஒரு சின்ன வேலைக்காக வரணும்னா மூணு நாளை இழக்கணும், அவ்வளோதான். அங்கே போய் ரெண்டு நாள் படுத்தே கிடக்கணும், பெரும் பாவங்களாம். அதனால் திருச்சியில் கொண்டு வரணும் இந்திரா காந்தி எம்ஜிஆர் இருக்க காலத்தில் கூட முயற்சி பண்ணாங்க. அதனால் இப்படிலாம் சிக்கல் இருக்கப்ப ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்குக்காக எங்கேயிருந்து போகிறப்ப நேராக போய் டெல்லிக்கு தான் போகணுன்ற நிலைமை இன்றைக்கி இருக்குது. அதுக்கு செலவு பண்ணிட்டு போகணும் அப்படின்றப்ப அதை தவிர்த்துட்டு சென்னையில் கொண்டு வரணுன்றது நியாயமான கோரிக்கை. அதை இரண்டு கட்சிகளுமே வந்து ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, உச்சநீதிமன்றத்துக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாராளுமன்றத்தினுடைய குளிர்கால கூட்டத்தையும் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான கட்டமைப்பு உருவாக்கணும். அவ்வளோ பெரிய கட்டமைப்பு உருவாக்குறவங்க இல்லையோ, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே இருந்து ஒரு அதுக்கான கட்டமைப்பை உருவாக்குறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா போட்டு நீ கட்டணும் அவசியம் இல்லை. ஒரு சின்ன ஒரு மாற்று இடத்த வந்து உருவாக்குறது வந்து சரியாக இருக்கும். ஏன்னா குளிர்காலத்தில் போகிறப்ப வெப்ப பிரதேசம், மித வெப்ப பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் அங்கே போய் சிரமப்படுறாங்க. அங்கே இருக்கிற ம பணிகள்லாம் பயங்கர நெருக்கடிக்காவது முடங்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இங்கே கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்தீங்கன்னா எல்லோரும் எளிதாக பயன்படுத்தி நியாயமான க கோரிக்கை தான் இதை செய்யணும். இதை வந்து மோடி இருக்க வரைக்கும் செய்வாரான்னா தமிழ்நாட்டை தென்பகுதியை துண்டாக உடச்சி துக்குநூறா கதையை முடிக்கணும், கழுத்தை நச்சு கொல்லணும்னு நினைக்கிறப்ப அவங்களாம் செய்ய மாட்டாங்க. இவங்க வந்தால் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, வந்தால் செஞ்சால் நல்லதான், அதெல்லாம் வரவேற்கத்தக்க. இல்லை உச்சநீதிமன்றத்தினுடைய இதற்காக தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வரணும்னு அதிமுக அறிவிச்சிருக்காங்க, திமுக. இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் நியாயமானதான் நம்ம அது அது வேணும், நமக்கான உரிமை. அந்த மாதிரி ஐஐடி எம்ஐடி இதெல்லாம் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் நியாயமானது. ஆனால் பல விஷயங்கள் வந்து இவங்க செய்ய மாட்டாங்களாம், அவங்க வந்தால் செய்வாங்களாம் அப்படின்னு ஒரு அள்ளி விதைச்சி விட்டுருக்காங்க பாருங்க. எடப்பாடிட்டே கேட்குறாங்க, மூவாயிரம் தரேன்னு சொல்றீங்களே, நீங்கள் கொடுப்பீங்களே? ஒன்றிய அரசு செய்ய வலியுறுத்துவோம், அப்போ மூவாயிரம் வராது, அப்போ மூவாயிரம், அப்போ உங்க அறிக்கை கேள்விக்குறிதான். இப்போ கேஸ் விலையமா குறைப்பான்னு சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி குறைப்பாங்க? ஆட்சி வரலன்னா இப்போ மூணாவது முறை மோடி உட்காந்துட்டாரு, நீங்கள் அப்போ குறைக்க மாட்டீங்களா? அப்போ என்ன பண்ண போறீங்க? அப்போ போராடுவோன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நீங்கள் ஆட்சிக்கு வந்து அப்போ அதுக்குரிய இது பெட்ரோல் டீசல் எழுபத்தஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாம், முப்பது ரூபா முப்பத்தொம்பது ரூபா நாற்பது ரூபா கிட்டத்தட்ட இவங்களுடைய ஒரு தொகை ஒன்று இருக்குது, அதில் வந்து அது இவங்க சரி பண்ணலாம். இப்படி பண்ணிகிட்டே போனீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். ஏன்னா அதுதான் வந்து ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறது. இந்த இந்த உரிமை தொகை இந்த மாதிரி வந்து பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறது. வேறு வகையில் உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ரோடு, நல்ல சுகாதாரம், நல்ல தண்ணீர், நல்ல இருப்பிட வசதி, போக்குவரத்து வசதி, தொடர்பு வசதி, அதெல்லாம் பெருக்கிறதுக்கு கல்வி, சிறந்த கல்வியை கொடுக்கறதுக்கு அதிகமான நிதியை உருவாக்கணும். இதெல்லாம் செய்யலாம்ன்றது என்னுடைய கோரிக்கை. ஏன்னா பல ரெண்டு கட்சிகளுடைய அறிக்கை, தேர்தல் அறிக்கையிலேருந்து பார்க்குறப்ப நல்ல விஷயங்கள் இருக்கிறது. வட்டத்துக்கு உட்பட்டு விளையாட வேண்டிய விளையாட்டை விளையாடாமல், ஏற்கனவே சீமானுக்கு சொன்ன மாதிரி வட்டத்துக்கு வெளியில் நின்று seeman மாதிரியே எப்படி அவர் வந்து சொல்கிறது மாதிரியே இந்த கட்சிகளும் சில வட்டத்துக்கு வெளியில் நின்று ஆட்டத்தை ஆடுற மாதிரி தெரியுது. அது வந்து மக்கள் பார்க்குறாங்க, நிபுணர்கள்லாம் பார்த்து தான் இருக்காங்க. அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்தாக அதிமுக திமுகவுக்கு நான் சொல்கிறேன். எது இயலுமோ எது செய்ய முடியுமோ அதை சொல்லுங்கள். வாக்காளர்களை கவர்வதற்கான ஒரு அறிக்கையை நீங்கள் வெளிப்படுத்துறது வந்து நியாயமில்லாதது அப்படின்றத க சொல்கிறேன். அவரை பற்றி எடப்பாடி சொல்லியிருக்காரு, இவங்களை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவே இங்கே தகும் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
சிறிய கட்சிகளை பாஜக தங்களுடைய தாமரை சின்னத்தில் வந்து நிற்க வைத்திருக்கு. அதே வேளையில பாமக வந்து கடைசி நேரத்தில் ஏன் பாஜக பக்கம் திரும்பியது அப்படின்னு நினைக்கிறீங்க?
anbumani மேலே ரெண்டு வழக்கு இருக்குது, இதுதான் மிக முக்கியமான காரணம். முதல் நாள் வரைக்கும் அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள்லாம் அதிமுகவோடு இருந்தால் தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம நம்முடைய கட்சி வந்து ஒரு இதாக இருக்கும், இப்போ நம்ம ஏதாவது வெற்றி வாய்ப்பு ஏதாவது வாய்ப்பு இருக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அவங்க எப்பயுமே பாமகவுடைய யுத்தி, அவங்க வந்து இப்படியே நாப்பு காமிச்சிக்கிட்டே கடைசி வரைக்கும் இழுத்து கொண்டு வந்து அவங்க சாதிச்சுக்கிறது. ஆனால் இந்த இடம் அவங்க சாதிக்கலை. இந்த இடம் சிக்கிட்டாங்க. பாஜக வந்து ஒரு ஆக்டோபஸ் கரம், அதுக்குள்ளே போன யாருமே மீண்டு வெளில வந்ததாக சரித்திரம் இல்லை. இந்தியா முழுமைக்கு இதான் வரலாறு. அதனால் பாமக என்கிற கட்சி அவங்களா தன்னுடைய கொள்கைகளை மாற்றி கீற்றி அரசியல் பண்ணி மேலே வந்துறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, கதவு திறந்து தான் இருந்துச்சு. இப்போ அவங்கள வந்து தாங்களே போய் சிண்டை கொண்டு போய் பாஜக கையில் கொடுத்துட்டாங்க, மோடி அமித்ஷா கையில் கொடுத்துட்டாங்கன்றதுனால இனி சிண்டு அவங்க கையில் மாட்டிக்கிச்சு. இவங்க இனிமேல் அதுலேருந்து வெளில வர்றது கஷ்டம். அதனால் இந்த தேர்தலில் வந்து சாதி மதமும் ஒழிக்கப்பட வேண்டியது, எதிர்க்கப்பட வேண்டியது. அந்த சாதி மத துவேஷங்கள்லாம் நம்ம வந்து வேணான்னு நினைக்கிற அந்த மண்ணில் சாதியும் மதமும் ஒன்றா சேர்றப்ப, அந்த கருத்தியல் வந்து ஆழமாக ஒன்றா சேர்றப்ப சாதி கடைசியில் போய் எங்கே நிற்கும்னா மத சாதி வந்து மதத்தினுடைய பிள்ளை, அதோடைய வாரிசு குட்டி. அதனால் இது வந்து திரும்ப ஒன்றா இருக்கும்னா அடுத்து என்ன, ஏற்கனவே பாமக இருந்தவங்க பல பேர் பாஜகவுக்கு போயிட்டாங்க. இந்த கட்சி பாமகலேருந்து வெளில போய் வேறு கட்சியில் சேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக மற்ற இதர கட்சியெல்லாம் பார்த்தோன்னா இருக்காது. பாஜகலேருந்து வெளில போ பா பாமகலேருந்து வெளில போனவங்க பாஜக தான் நிறைய பேர் போயிருக்காங்க. அப்போ என்ன காரணம், அந்த சிந்தனை என்ன ஓட்டம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால. திருமாவளவன் மிக அழகாக சொன்னார், அதுதான் உண்மையும். அதனால் இப்போ பாமக வந்து தன்னுடைய இருப்பை இழக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தொடர்ந்து போயிருக்காங்க. சொந்த சாதிக்கிட்டையும் அந்த அபிமானம் போயிடுச்சு, அபிப்பிராயம் போயிடுச்சு. அவங்களுடைய நலனும் இதில் பாதுகாக்கப்படலை, கட்சியுடைய நலனையும் பாதுகாக்க தவறிட்டாங்க. இது வந்து இந்த மண்ணுக்கு ஏற்க முடியாத ஒரு சூழலில் அந்த இதை போய் இவங்க ஏற்கிறாங்க அப்படின்னா இவங்க அழிவின் பின் பின்னாடி போய் நிற்கிறாங்க. அது அழிவில் அல்லது அழிவு என்பது உறுதி, அந்த பாமகவுடைய கட்சியுடைய அழிவு என்பது உறுதின்ற அளவுக்கு ஆகிப்போயிடுச்சு. எனவே இந்த கட்சியினுடைய எதிர்காலம் என்பது கேள்விக்குறி. இதெல்லாம் வந்து ஏற்க மாட்டாங்க. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதி கட்சி என்று சொல்லுகிற சொல்லிக்கொள்கிற தகுதியை இழந்துவிட்டது. அது வந்து ஒரு ஒரு சமூக மாற்றத்துக்கான கட்சி என்பதை இழந்து ரொம்ப நாளாச்சு. ஏதோ அங்கங்கமாக கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருந்துச்சு சமூக நீதி.
இல்லை, இப்போ கேண்டிடேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பட்டியல் சமூகத்துக்கும் ஒரு உடையார் சமூகம், ஒரு நாடார் சமூகம் கொடுத்துருக்காங்க.
அங்கே சீட்டு வாங்கினா அங்கே தான் கொடுக்க முடியும், அங்கே தான் நிறுத்த முடியும், வேறு யாரும் நிறுத்த முடியாது. அங்கே போய் அவங்க anbumani எடுத்து முடியுங்களா? இல்லை சௌமியா anbumani யை கொண்டு போய் விழுப்புரத்தில் நிறுத்துவீங்களா?
இல்லை, இன்னமும் பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம் எல்லாமே பேசக்கூடிய கட்சியாக தான் இருக்குது பாமக.
பேசுகிறதுக்கும் முடிவுக்கும் தப்பாக இருக்குதே. அம்பேத்கர் இப்படி தான் சொல்லிருக்காரா? பெரியார் தான் சொன்னாரா? இன்னைய வரைக்கும் களத்தில் நின்று அடிக்கிற ஆளு மனுஷன் இறந்து இது கால் நூற்றாண்டு காலம் அரை நூற்றாண்டு காலம் நெருங்க போகுது. இன்னும் பாஜக பாமா பாஜகவுக்கு இந்துத்துவத்துக்கு சனாதனத்துக்கு நேர் எதிரியாக எதிர் புள்ளியிலிருந்து களமாடுற ஒரே ஆள் தலைவர் தாங்க, கருஞ்சட்டை தலைவர் தாங்க.
அப்புறம் நீங்கள் அவரை பேசிக்கிட்டு நீங்கள் அங்கே போய் ஒப்படைச்சிங்கன்னா அதெல்லாம் முடியாது. அம்பேத்கர் சொன்னாரா? தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவர் இரு த நான் ஒரு இந்துவாக பிறந்தேன், நான் இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லி அறிவிச்சுட்டு பௌத்தத்தை தழுவுறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அக்டோபர் திங்கள் பதினாறு நாள் பல லட்சக்கணக்கான மக்களோட பௌத்தம் தழுவுறப்ப கூட இருபத்தி ரெண்டு உறுதிமொழியை அவர் எடுக்க சொல்லி தன்னுடைய தொண்டர்களுக்கு வலியுறுத்தி இருபத்தி ரெண்டு உறுதிமொழி எடுத்தாங்க. அதில் ராமன் கிருஷ்ணன் இவங்கள தான் ஏற்க மாட்டோம் முதல்ல அதுதான் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அந்த இந்துத்துவத்தை சனாதனத்தை ஏற்கக்கூடிய ஒரு கட்சியோடு போய் நீங்கள் நின்றுன்னா அப்போ அது என்ன பெரியார்? நீங்கள் நீல நிற கொடி அந்த இடத்துல உங்கள் கொடியில் நீல நிறம் வச்சதே வீணாக போச்சு. இரநூத்தி அறுபத்தஞ்சு சிலையை நீங்கள் திறந்ததே வீணாக போச்சு. தலித்தை தான் ஒருத்தர் பொய்ச்சலாக போட்டிருப்பேன்னு சொல்லி இது வரைக்கும் அதை வச்சிருக்கீங்களே, அதுவே வீணாக போச்சு. வடிவேல் ராவணன் தேவைப்படுவார் பொய்ச்சலா, எதுக்கு நெருக்கடியான இடத்துல அறிவிப்பு கொடுங்க. அதிமுகவுடன் பேசி கொண்டிருக்கிறோன்னு அருள் போய் சொல்கிறார் சட்டமன்ற உறுப்பினர். சுமூகமாக போச்சு. அந்த அவரை முதல்வர் சந்தித்தோம், எங்கள் ஐயாட்ட கலந்துட்டு சொல்லுவேன்னாரு. இது முதல் நாள் ராத்திரி விடியகாலைல ஆறரை மணிக்கு வேறு முடிவு. வடிவேல் ராவணன் இல்லை, நாங்கள் அதிமுகவோடு பேசவில்லை, உறுதியாக கூட்டணி பாஜகவுடன் பேசி கொண்டிருக்கிறோன்னு சொல்வதற்கு ஒரு பொதுச் செயலாளர். கொள்கை அடிப்படையில் பொதுச் செயலாளர் நீங்கள் வச்சுக்கல. அப்படி வச்சிருந்தா நீங்கள் வந்து பாஜகவோட எப்படி கூட்டணி பேசுவீங்க? ஏங்க சிறைக்கு போகிறதுக்கு என்னங்க அஞ்சுறீங்க? இந்தியாவில் கூடிய பல தலைவர் நான் கேட்குறேங்க. ஒன்று சிறைக்கு எனக்கு அந்த விஷயத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலை எனக்கு நான் வந்து உண்மையில் பாராட்டுறேன். ஒம்பது முறை சம்மன் நினச்சி போகல. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன தெரியுங்களா? அவர் முதலமைச்சர் எந்த துறையும் கையில் வச்சுக்கல, அவர் எதுலையும் கையெழுத்து போடல. அதனால அந்த சம்மன் ஏற்புடைய சம்மன் அல்ல அப்படின்றதுனால அவர் அது நின்னார் நின்னார் திரும்ப அப்புறம் கைது பண்ணாங்க, இப்போ போனார், அது முடிஞ்சு போச்சு.
ஸ்ட்ராங்காக நிற்கிறார்,
அது வேற வச்சுக்கலேன். சிறைக்கு போட்டு காத்திருக்கணுங்க. நீங்கள் அவன் தான் கா வாங்க வாங்க சிவப்பு கம்பளை வச்சிருந்தாலும் போய் கை கை கொடுத்துட்டு போகிறது எவ்வளோ ஆகும்? ஏற்கனவே இவங்க ராமன் மாதிரி ராமனுடைய அனுமருடைய இதயத்தில் வந்து ராமரை வச்சு போடுறவங்க தான் ஆம் ஆம் ஆத்மி கட்சி. ராமர் கோயில் திறந்தப்ப கூட ராமர் கோயிலுக்கு நாங்கள் போக மாட்டோம்னு சொன்னப்போ சென்னையில் கூட யாகம் வளர்த்துக்கிட்டு அனுமாருக்கும் ராமனுக்கும் இவருக்கும் வந்து இங்கே உள்ள மாநில பொறுப்பாளர்லாம் போய் யாகம் நடத்துனாங்க. அப்போ இவங்க ஒரே கருத்து உள்ளவங்க தானே, ஆனால் ஒரு புள்ளியில் சரியாக இருக்காங்க, அங்கே போகக்கூடாதுன்னு சரியாக இருக்காங்கல்ல. அதில் வந்து இந்துன்றதுல ரெண்டு விதமாக இருக்குன்றதை சரியாக நிற்கிறாங்களே, அதில் ஏன் உங்களால் நிற்க முடியல? பாமக ஏன் நிற்க முடியல? அப்போ வழக்குக்கு போகணுன்னா இப்போ நீங்கள் வழக்கு வந்தால் எதிர்கொள்ளுதான் அரசியலுக்கு பொது பொது வழக்கு வந்தால் விமர்சனம் வரும். இந்த மாதிரி இது வந்து நீங்கள் தவறு செஞ்சீங்களா செய்யறது அடுத்தது வர எதிர்கொள்ள வேண்டியது. அந்த பொன்முடி எதிர்கொண்டார், திமுக எதிர்கொள்ளலையா? எதிர்கொள்ளுங்க.
மீண்டும் அமைச்சர் ஆகிட்டார்.
அமைச்சர் ஆகிட்டார். செந்தில் பாலாஜி இப்போ வந்து உள்ள சிறையில் இருக்கார். இன்னும் பல அமைச்சர் மேலே வழக்கு வரும். இந்த அதிமுக ஏன் அவ்வளோ தூரம் போகிறீங்க? இவங்களாம் ஆட்சியில் இருக்காங்க. அதிமுக அஞ்சு அமைச்சர் மேலே என்னைக்கு வேணாலும் தூக்கிட்டு போகலாம், அஞ்சாம நிற்கிறாரு. அந்த வகையில் இப்போ எடப்பாடி நான் பாராட்டுறேங்க. இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆரை விட அம்மையார் ஜெயலலிதாவை விட எடப்பாடியார் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஒரு தமிழ் சமூகத்தின் மத்தியில் நின்றுட்டார். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறான்னு தெரில. இது வரைக்கும் இருக்கக்கூடிய நடவடிக்கை வந்து உறுதியானது. தன்னுடைய அமைச்சர்கள்லாம் அதில் சிக்கனவங்க எல்லாரும் நெருக்கடியை கொடுத்தப்பையும் கொஞ்சம் அஞ்சினப்பையும் எதற்கு அஞ்சாது அப்படின்னு அப்படி மீறி பிடிச்சி போனால் போ, சிறைக்கு போ, கட்சிக்காக போ, கட்சி உன்னை காப்பாற்றும். சிறையில் எவ்வளோ நாள் சிறையில் வச்சுருப்பாங்க போன்னு சொன்ன அந்த இந்த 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 கெட்ஸ் வேணும்ல. இதுக்கு எங்கே எங்கே ராமதாஸுக்கு ஏன் போணுச்சு, அன்புமணிக்கு ஏன் இல்லை? அப்போ இந்த கெட்ஸே இல்லாத நீங்கள் எப்படி கட்சி நடத்த முடியும்? இந்த கெட்ஸ் இல்லாத நீங்கள் எப்படி சமூக நீதி பேச முடியும்? அப்போ உங்கள் சுய லாபத்துக்காகத்தான்
இல்லை, தேச நலன் கருதி தான் நாங்கள் கூட்டணி வைத்தோம் அப்படிங்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய மெயின் பாயிண்டாக சொல்கிறாங்க.
அன்புமணி அன்புமணிக்கு மாற்றம் முன்னேற்றம். ஓ, இந்த மாற்றமா, இந்த முன்னேற்றமா? அப்போ அன்புமணி மாற்றம், அன்புமணி முன்னேற்றம், அன்புமணிக்கு பதிலாக சௌமியா அவர்கள் தேர்தல் நிற்பது தான் மாற்றம். இந்த மாற்றத்துக்காக நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பாமகவிலேயே வன்னியர் சமூகமே ரொம்ப கொதிப்படைஞ்சிருக்கிறாங்க. இந்த முறையில் அவங்களுக்கு இந்த தேர்தலில் பாருங்களேன், அவங்க வாக்கு வங்கிகள் வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு சமூக ரீதியான உணர்வோடு வாக்களிக்குன்னு நினச்சாலும் கூட எல்லாரும் அந்த தவறு செஞ்சிட மாட்டாங்க. நீங்கள் ஒரு வாக்கு முக்கியமானதாக இருக்குது, ஒரு ஓட்டு முக்கியமானது இந்த தேர்தல். அது மும்முனை போட்டி நான்கு முனை போட்டின்னு வாக்கு சிதறப்ப ஒரு ஒரு ஓட்டு முக்கியமானது. அப்போ ராமதாஸ் எந்த அடிப்படையில் இது இப்படி செஞ்சீங்கன்னா எப்படி ஜெயிப்பீங்க? நல்லா வெற்றி வாய்ப்பு வந்து வெற்றி வாய்ப்பை விடுங்க, எதிர்காலம் அவ்வளோதான். உங்களது பீஸ் ஆகிடுச்சு, அவுட். உங்கள் பல்பு இனிமேல் எரியாது. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இனி பாட்டாளிக்கான கட்சி அல்ல, ராமதாஸ் அன்புமணி குடும்பத்திற்கான கட்சி என்பதை இந்த தேர்தலின் முடிவின் மூலம் நிரூபிச்சிட்டாங்க. இனிமே எங்கள் தோழர் velmurugan அந்த களத்தில் நின்று ஆடுவார் என்று நான் நம்புகிறேன். அதுக்கான வாய்ப்பு வந்து அவருக்கு பிரகாசமாக ஏற்கனவே அவர்கிட்ட பல எம்எல்ஏ நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் இருந்தாங்க. இப்போ இந்த சூழல் வந்து என்ன திமுக அவர்களாம் ஒரு எம்பி தொகுதியெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ தான் கொடுக்கணுங்க. எதிராளி எப்போ அடிக்கணும்னா இப்போ தான் அடிக்கணும். velmurugan தோழருக்கு ஒரு சீட்டை கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தா தாங்க பாமக உடையும், வன்னியர் ஓட்டு velmurugan பக்கம் வரும். அப்போ உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர், நான் சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்துக்கும் velmurugan தேவை. velmurugan வழியாக இருக்கக்கூடிய வன்னியர் ஓட்டு தேவை. ஆனால் சீட்டு விட்டு கொடுக்க மாட்டீங்க. திமுகவை தான் முன்னே அதிமுக அதிமுக பார்த்தீங்கன்னா வச்சுக்கலேன், அதிமுக பாஜக விட்டு வெளில வந்தோன்னே புரட்சி பாரத கட்சி தான் முத முதல்ல ஆதரிச்சிச்சு. ஜெயன்முத்தம் முதல். நாங்கள் அதிமுக தலைமையில கூட்டணியில் தான் இருந்தோம். அவங்களும் இருப்பண்ணு அறிவிச்சவருக்கு சீட்டு கிடையாது. ஆனால் பாஜகவோட கூட்டணியில் பல வருஷமாக இருந்தவர் இப்போ மருத்துவர் கிருஷ்ணசாமி அதிமுகவோட நாங்கள் வரோம், தென்காசி கொடுத்தா போதும்னோடனே தென்காசியை ஒதுக்கி அவர் கொடுத்துட்டாங்க. இப்போ புரியுதா ரெண்டு கட்சியோட நிலைமை? இதை வந்து இது இந்த இந்த பித்தலாட்டமும் இந்த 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 துரோகமும் இந்த விலக்கி வைக்கிற தன்மையும் சந்தர்ப்பவாத அரசியலும் இந்த இரு கட்சிகளுக்கும் இருப்பதுதான் எதிராளிகளுக்கு வாய்ப்பளிக்கிறது. அந்த அதை பேசி தான் முப்பது லட்சம் ஓட்டை seeman வாங்கினார். இந்த வாய்ப்பை உருவாக்கி தர வந்துட வேண்டாம். இது சீமானா இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, பாமக இருந்தாலும் சரி, இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்திட வேண்டாம் என்று திமுகவையும் அதிமுகவையும் இந்த பேட்டியின் மூலமாக நான் வலியுறுத்த கடமைப்பட்டுகிறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து மிக்க நன்றி சார்.
நன்றி.